Hi friends, is சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. தலைவர் நூற்றி எழுபத்தி மூணாவது படத்தோடைய அந்த அறிவிப்பு வந்தது நம்ம பார்த்துருந்தோம். இந்த படத்தோடைய ஒரு ப்ரொமோ ஒரு வீடியோ மாரி ஷூட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி இப்போ அந்த டீம் வந்து இப்போ டிஸ்கஸ் பண்ணின்னு இருக்காங்க. படத்தோடைய ஷூட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த ப்ரொமோ ஷூட் நடத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்குது. இந்த படத்தோடைய இந்த கேஸ்ட் அண்ட் க்ரூ அமைக்கக்கூடிய பணியில் அந்த இயக்குனர் ரொம்ப தீவிரம் காட்டினுக்காரு. ஏற்கனவே சியான் விக்ரம் கிட்ட வந்து இந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ண சொல்லி அவர் வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் அவர் தரப்புலேருந்து இது வரைக்கும் எந்த விதமான ஒரு பதிலும் இல்லை. அருண் சாமி கிட்டையும் பேசியிருக்காங்க. ஸோ அதே போல் சாய் பல்லவி இந்த படத்தில் வந்து ஒரு நெகட்டிவ் ரோல் பண்ணுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. எஸ் ஏ சூர்யா அவர்கள்ட்ட வந்து பேசியிருக்காங்க. அவர் வந்து ஓகே சொல்லியிருக்கிறதாகவும் தகவல் வந்திருக்கு. இந்த நிலையில் இப்போ அடுத்து இந்த படத்தில் வந்து இணைய போகிறத பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டிஆர் தான். ஸோ டிஆர் ஏற்கனவே கூலி படத்தில் ஒரு பாடலுக்கு அவரோட வாய்ஸ் ஓவர் கொடுத்துருப்பாரு, அவரோட வாய்ஸ் ஓவர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதுதான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்பார்க் விழுந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது ரஜினி சாருக்கு அந்த டைமில் அந்த பாடலில் கேட்கும்போது அடுத்த படத்தில் இவரை வந்து நம்ம வந்து நடிக்க வைக்கலாமே அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்து ஒரு எண்ணமும் வந்திருக்கு. அதனால் இந்த படத்தில் ஒரு சின்ன ரோலாக அவர் வந்து நடிக்க வைக்கிறதுக்கான பேச்சுவார்த்தையிலும் இப்போ வந்து அந்த டேரக்டர் பார்த்தீங்கன்னாக்கா ஈடுபட்டிருக்காரு. ஸோ இது ஒரு பக்கம் போயிருக்கும்போது அடுத்தது பராசக்தி படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆயிருக்கு. ரஜினி சாருக்கும் கமல் சாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ப்ரீமியர் காட்சிகள் வந்து போட்டு காட்டுகிறதாக ஒரு தகவல் வந்திருக்குங்க. அது வந்து அவங்க வந்து தேட்டரில் போய் படம் பார்த்தாங்களா இல்லை அவங்க வீட்டில் வந்து ப்ரைவேட்டாக அந்த படத்தை பார்த்தாங்களான்னு தெரியல. ஆனால் கமல் சாரும் சரி ரஜினி சாரும் சரி இந்த படத்தை வந்து ஸ்பெஷலாக வந்து அந்த ஸ்க்ரீனிங்ஸை வந்து பார்த்துருக்காங்க. ஸோ ஸ்பெஷல் காட்சிகள் அவங்க ரெண்டு பேருமே இந்த படத்தை பார்த்துருக்கிறதாக தகவல் வந்திருக்கு. அநேகமாக இன்றோ இல்லை நாளையோ இல்லை வெகு விரைவில் ரஜினி சார்கிட்டேருந்து இந்த படத்தை பாராட்டி ஒரு ட்வீட் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாரி சினிமா துறை வட்டாரத்தில் ஒரு நியூஸ் ஓடின்னு இருக்கு, ஒரு டாக்ஸ் ஓடின்னு இருக்கு. வரத்துக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய இந்த சினிமா நிலவரம் என்னன்றது உங்களுக்கு தெரியும். அதை ஆழமாக உட்காந்து நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பராசக்தி படத்துக்கு படமே நல்லா இல்லைனாலும் ஒரு ட்வீட் போடுவார் தான் எனக்கு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.